Explain her what I just said. Also, this is for you. They can they can open this. It's fun for you. In that, on that the teddy bear Big teddy bears for them to have something feel better. Ah, so cute. And?

Yeah, she opened it, she opened it. not <laughs> She's she she's uh, concerned, eh? She's concerned what's going on. Yes, yes, yes. Just pull it. Ah, okay. <laughs> it's uh, <laughs> so she don't she don't go to work for a few days. This is not got a key, we'll key. That would cool her அந்த பணத்தை கொண்டு அவர்கள் புது வருடத்தை மிக சிறப்பாக கொண்டாடலாம் என்றும் அவர் சொல்கிறார் அந்த சிறுமி தான் பதினோராம் வகுப்பு படிப்பதாக கூறுகிறார் மிகவும் வேகமாக ஓடக்கூடியவர் என்று அந்த சூர்யா பவுண்டேஷன் பெண்மணி சொல்கிறார் அவரது வேலை திட்டங்கள் அத்தோடு முடியவில்லை இன்னும் எத்தனையோ எத்தனையோ இருக்கின்றன அவர்களில் அவற்றில் சிலவற்றை மட்டும் பார்ப்போம் இதோ இன்னொரு பெண்மணி அவருக்கும் வலது குறைந்த ஒரு பையன் இருக்கிறார் அந்த அம்மாவுக்கு அவர் தற்போது முப்பதாயிரம் ரூபாய் பணம் கொடுக்கிறார் பணம் இருக்கும் எல்லா மனிதர்களிடமும் இப்படி மற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டும் ஏழைகளுக்கு கொடுத்து அவர்களை வாழ வைக்க வேண்டும் அவர்களின் கஷ்டங்களை போக்க வேண்டும் என்ற சிந்தனைகள் கிடையாது அதில் ஆண்டவனாக பார்த்து ஒரு சிலரை தெரிவு செய்கிறான் அந்த தெரிவு செய்யப்பட்ட மனிதர்கள் தங்களது செல்வத்தை மற்றவர்களுக்கும் பகிர்ந்தளித்து தாமும் சந்தோஷப்பட்டு மற்றவர்களையும் சந்தோஷப்படுத்துகிறார்கள் இவர்களை போன்றவர்கள் இந்த உலகத்தில் செல்வமும் சுகமும் பெற்று நீண்ட காலம் வாழ வேண்டும் அதன் பின்னர் அவள் உலநர்வைக்கு வருகிறார் Village Empowerment Center in Polonaroba where hundreds of students every day have a chance to go and learn some new skills, new I skills. To be to be to be to be All the subjects they are teaching here, computer training, English language, Tamil language, dressmaking, beauty culture. Uh, they do sports and uh, health education, lots of different subjects which you can attend for free of charge. And again, 17th village. Harbit I've got uh, some cakes for the teachers, for the stuff, as I didn't want to. Uh, basically, come empty-handed. This is the entrance. Hi guys. Hi. How are you? How are you? Nice to meet you. It's all good. Sure. Oh, okay, okay. You are arranging something? Oh, uh -huh, no need, really. Like they have some surprise, kind of surprise for me. I told them I'm coming, but I really didn't expect any type of a surprise. It's right in here. Hey, how are you? Great to see you. How are you? Yeah, yes, I asked for a sixth time. In, uh, uh, yes, yes, yes. <laughs> yes, yes. In the yes, it's great to see you. ஒரு மாதம் இங்கே தங்கி இருப்பதாகவும் அவர் கூறுகிறார் இப்படியான உதவிகள் செய்கின்ற மனிதர்களுக்கு ஏன் தொடர்ச்சியான பல மாதங்களை கொண்ட விசாக்கள் வழங்கக்கூடாது அல்லது Thank you, thank you. I one. You Thank you. I can take this like this. Okay. Thank you. Thank you. Thank you. Thank you. I yeah. I, I have only two hands. Thank you. Thank you so much. <laughs> you look great, guys. Thank you so much. Thank you. டாவுட் அந்த பாடசாலைக்கு செய்கின்ற உதவிகளுக்காக அவருக்கு நன்றி செலுத்தும் முகமாக மிகவும் மகத்தான வரவேற்பு அளிக்கப்படுகிறது

இந்த பாடசாலைக்கு ஐயாயிரம் டாலர்கள் அன்பளிப்பு செய்யப்பட்டுள்ளனர் இந்த பணத்தொகையானது இலங்கை ரூபாவின்

Okay. Yes, yes. Like a grocery bag. Sure? Yes. Ah, nice. Look at this. The technology they have made is amazing. Just pack it, take it to shopping, and then bring it back home. Right. Because I don't Malayalam. They are equipped in that. That Mulla Mullaey, Virupavadiye Hindi Dawood, Hindi Language, mathematics, and science too. தமிழ் விஞ்ஞானம் கணிதம் போன்ற பாடங்கள் அங்கே பெரிய பிள்ளைகளுக்கு படிப்பிக்கப்படுகின்றன மற்றும் மார்ஷியல் ஆர்ட்ஸ் போன்ற கலைகளும் விளையாட்டுகளும் கற்பிக்கப்படுகின்றன இது அவர்களின் பாரம்பரிய நடனமாகும்

பாடசாலைக்கு இருபத்தி ஐயாயிரம் டாலர் நன்கொடை அளித்த டாவோட் இப்பொழுது மீண்டும் ஒரு வலது குறைந்த பிள்ளையின் அதாவது விசேட தேவையுடைய பிள்ளையின் வீட்டுக்கு வருகிறார்

But she has to get something good food, okay? உண்மையிலேயே இவற்றை எல்லாம் பார்க்கும் பொழுது மனதை உருகி போகிறது மனதை நிகழ்ச்சி அடைகிறது இந்த மனிதர்களை எவ்வளவு தூரம் வாழ்த்தினாலும் தகும் என்று தோன்றுகிறது அகுண்டசா பல சமூக வலைத்தளங்களில் இயங்குகிறார் அவருக்கு உலகம் முழுவதிலும் இருந்து அன்பர்கள் இவ்வாறான நல்ல விடயங்களுக்காக பணம் அனுப்புகிறார்கள்